சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பிள்ளைகளே, இன்று நமது திருத்தலத்திலே நமது அன்னையுடைய திருவிழாவை மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்த மண்ணிலே கடுகு போல இருந்து, கடுகாக இருந்தாலும் காரம் என்றும் குறையாமல் ஜோசப் தனசாமியினுடைய வெள்ளி விழாவை கொண்டாடுகின்ற போது நம்முடைய உள்ளங்களில் எல்லாம் மகிழ்ச்சி தவழ்ந்து கொண்டிருக்கின்றது. பார்க்கின்ற போது நம்முடைய வெள்ளி விழா நாயகன் குட்டையாக இருக்கிறார், அது கடுகு போல இருக்குது. ஆனா இந்த காரத்தை நான் இந்த தமிழ்நாட்டிலே நான் பார்க்கவில்லை. மாறாக சத்தீஸ்கர் மாநிலத்திலே அம்பிகாபூர் என்ற ஒரு இடத்திலே, அந்த மலை மாநிலத்திலே சர்போக்கா என்ற ஒரு பங்கிலே அவரை சந்திக்க நேர்ந்தது. அவ்வாறு சந்திக்க நேர்ந்த நேரத்திலே இந்த மனிதர் எப்படிப்பட்டவரோ என்று பார்த்தேன். ஏனென்றால் நான் உயரமாக இருக்கிறேன், அவர் குள்ளமாக இருக்கிறார். ஆனாலும் அவரை எட்டி பார்க்க அளவிற்கு நான் என்னையே குனிந்து கொண்டேன். என்னுடைய தலைகளை நான் குனிந்து அவரை பார்க்க நான் ஆசைப்பட்டேன். ஏனென்றால் அத்தகைய அளவிற்கு நம்முடைய வெள்ளி விழா நாயகனுடைய குணங்கள் என்பது அளவிட முடியாது, அதை எண்ணவும் முடியாது. அதுவும் இன்று நாம் அவரை எட்டி பார்க்க ஆசைப்படுகின்றோம். எல்லோருமே அவரை குனிந்து பார்க்க ஆசைப்படுகின்றோம். இந்த வெள்ளி விழா என்பது நாம் விவிலியத்திலே பார்க்கின்ற போது 25 ஆண்டுகளுக்கு என்று ஜூபிலி யாரும் கொண்டாடுவதில்லை. எப்பொழுதுமே ஜூபிலி என்றாலே 50 ஆண்டுகள் தான். ஆனால் இருந்தாலும் நாம் எப்பொழுதுமே 25 ஆண்டுகள் நிறைவேற்றிவிட்டால் அல்லது தொடங்குகின்ற போது நாம் வெள்ளி விழாவை கொண்டாடுகின்றோம். ஏன் அப்படின்னா சற்று யோசித்து பார்த்தேன். எங்களுடைய மண்ணிலே நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு குருவானவர் 50 ஆண்டுகள் முடிந்து தன்னுடைய வெள்ளி விழாவை கொண்டாடுகின்ற போது அவருக்காக பங்கிலே எல்லோருமே வண்ண விளக்குகளாக எல்லா இடத்திலும் கொடிகளை கட்டி சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று செய்திருந்தார்கள். அத்தகைய நேரத்திலே 50 விழாவை கொண்டாடுகின்ற நாயகன் ஆலயத்திற்கு வந்து கொண்டிருந்தார். பக்கத்தில் இருந்தவர்கிட்ட கேட்டார், என்ன நடக்குது, இந்த கொடி எதுக்கு கட்டியிருக்காங்க, விளக்கு எதுக்கு போட்டிருக்காங்கன்னு கேட்டார். 50 வயசு ஆகும்போது என்ன நடக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. அதனால 25 வயசுலே 25 ஆண்டுகளிலே கொண்டாடிவிட்டால் ஓரளவுக்கு முகங்களும் தெரியும், என்ன நடக்கு என்பது தெரியும். விவிலியத்திலே 50 ஜூபிலி என்கின்ற போது அந்த கீப்ரு வார்த்தையிலே யோவேல் என்று அழைக்கப்படுகின்றது. யோவேல் என்றால் ஒரு ஆட்டினுடைய கொம்பு, நம்ம ஆடு மாதிரி இங்க நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி ஆட்டு அந்த கொம்பெல்லாம் கிடையாது. இந்த கொம்பு, அந்த கொம்பை எடுத்து அவர்கள் ஊதுகின்ற போது மன மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் ஆண்டவருடைய இரக்கத்தின் ஆண்டவருடைய அருளின் ஆண்டு என்று மக்கள் எல்லோருக்குமே அறிவிப்பார்கள். ஆனந்தமாக சந்தோஷமாக ஒருவருடைய முகத்திலும் அங்கு சோகம் என்பது இருக்காது. ஏனென்றால் ஆண்டவருடைய அருளுடைய ஆண்டு வருகின்ற போது இவ்வளவு நாட்கள் அந்நிய தேசத்திலே வாழ்ந்தாலும் எல்லோருமே ஒன்று கூடி இறைவனை மகிழ்விப்பார்கள். யாரெல்லாம் தன்னுடைய சொந்தம் தன்னுடைய நிலவளங்கள் எதெல்லாம் கடனுக்காக அர்ப்பணித்த போது ஜூபிலி ஆண்டிலே எல்லாவற்றையும் மீண்டும் பெற்றுக் கொள்கின்றார்கள். கடவுளும் தன்னுடைய மக்களை, சொந்த மக்களை அரவணைத்து பாசத்தோடு ஏற்றுக்கொள்கின்றார். எனவே ஜூபிலி என்கின்ற போது அருளின் ஆண்டு, இரக்கத்தினுடைய ஆண்டு, மீண்டும் இறைவனோடு ஒன்று சேர்க்கின்ற ஆண்டு. எனவேதான் இணை சட்ட நூலிலே 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிக்கின்ற போது அங்கே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது, இஸ்ராயேல் மக்களுக்கு நீங்கள் ஜூபிலி ஆண்டை கொண்டாடுகின்ற போது எதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று. உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் பாலை நிலத்தில் உங்களை கூட்டி சென்ற எல்லா வழிகளையும் நினைவில் கொள்ளுங்கள். ஜூபிலி ஆண்டு என்பது இறைவன் இத்தனை ஆண்டுகள் நம்மை எவ்வாறு வழிநடத்தி இருக்கின்றார், நம்மை எவ்வாறு தன்னுடைய கரங்களினால் பாதுகாத்து கரங்களிலே கூட்டி சேர்த்திருக்கின்றார் என்பதை நினைவு கூறுகின்ற ஆண்டுதான் இந்த ஜூபிலி ஆண்டு. இறைவனுடைய இரக்கம் எவ்வாறு தந்தை அவர்கள் தியான பாடலிலே ஆண்டவர் என்னை மயக்கி விட்டார், நானும் மயங்கி போனேன் என்று இத்தகைய மயக்கம் என்னுடைய வாழ்விலே இந்த 25 ஆண்டுகளிலே இறைவன் எவ்வாறு என்னை மயக்கி விட்டார், நானும் மயங்கி போனேன் என்று தன்னுடைய வாழ்க்கையை சற்று பின்னோக்கி பார்த்து இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு நன்னாள், ஒரு ஆண்டுதான் இந்த ஜூபிலி ஆண்டு. இந்த ஜூபிலி ஆண்டிலே நாம் பார்க்கின்ற குருக்களை சற்று யோசித்து பார்ப்போம். குருத்துவ வாழ்வு என்பது நீங்கள் நினைப்பது போல அல்ல. நம்ம எப்படி நினைப்போம்? குருக்களை பார்த்தோம், பாரியா காரு வச்சிருக்கிறார், பாரு எப்படி போறார் பாரு, வண்டியில மணி அடிச்சா சுவாமியா, காலையில 8 மணி, 12 மணி, 1 மணி, சாயந்தரம் 8 மணி ஆச்சுன்னா சுவாமியா. இப்படியே பார்க்கணும், எட்டி பார்க்கணும். குருத்துவம் என்றால் நாம் பார்க்கின்ற பார்வை என்பது சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. இந்த உலகத்திலே இருக்கின்ற அனைத்து ஆடம்பரங்களை பார்த்துவிட்டு இதுதான் குருத்துவமோ என்று தவறான கணக்கு கூட நம்ம போட்டுருவோம்.
இந்த குருத்துவத்தை பற்றி பேசுகின்ற போது என்னுடைய மனக்கண்களுக்கு முன்பாக வருவது, முதலிலே நான் புனிதரோடு தொடங்குற அருளானந்தரை பார்க்கிறேன். இந்த அருளானந்தர் இந்த மண்ணிலே இந்த தேசத்திலே வந்து தன்னுடைய காலடிகளை 1673ஆம் ஆண்டு இந்த தேசத்திலே வந்து இந்த மண்ணை முத்தமிட்ட போது அவர் சொன்னது, இந்த மக்கள் உண்மையிலேயே பாசத்துக்குரியவங்க தான். அந்த பாசத்தினுடைய அடிப்படையிலேயே மொழியை கற்றார். இந்த மக்கள் நாம் என்ன உணவு உண்கின்றோமோ அந்த உணவை சாப்பிட்டாரு. நம்ம எப்படி ட்ரெஸ் போடுறோமோ அதே மாதிரி ஒரு சன்னியாச வாழ்க்கை என்பதை மாற்றி தன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்தார். அத்தகைய நேரத்திலே அவருடைய மனதிலே ஒரு குறைப்பட்டது. என்ன குறை என்றால், அவர் ஒரு கடிதத்திலே எழுதுகின்றார், எழுதி அனுப்புகின்றார், யார் தோலை பார்த்தா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கு, ஆனா இங்க இருக்க மக்களுடைய முகந்த தோலை பார்த்தா, நான் சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க.